ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீரியல் என்னதான் பூமியும் ஸ்வர்ணமும் சேர்ந்து முத்தழகுக்கு தன்னோட பழைய ஞாபகங்கள் ஞாபகத்துக்கு வரணுன்றதுக்காக அவங்களும் பூமியும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவை காமிக்கணுன்றதுக்காக பிளான் போட்டாலும் சூச மூலியமாக அந்த பிளான் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனாலும் முத்தழகு எதர்ச்சியாக பூமியோட ரூமில் இருந்த தன்னோட பெட்டியை பார்த்து அதுக்குள்ளே தனக்கு ரொம்பவே பரிச்சயமாக இருக்க பல பொருட்களை பார்த்தது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே அவங்களும் பூமியும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவையும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு முன்னாடி ஏதோ பூமி கூட தான் சேர்ந்து வாழ்ந்த மாதிரி ஞாபகங்கள் எல்லாமே வர உடனே இதனால அவங்க ரொம்பவே குழப்பப்பட்டு அங்கே இருக்க ஒரு கபோர்டு ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுலேயுமே பூமியும் அவங்களும் ஒன்றா இருக்க ஃபோட்டோஸ் தான் நிறைய இருக்கு. உடனே அதை பார்த்துட்டு முத்தழகு இன்னுமே ரொம்பவே குழப்பம் பண்ணுச்சு. இதை பற்றி கிளியரான உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான் சொல்லிட்டு அங்கேருந்து உடனடியாக கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்க ஸ்வர்ணத்துக்கிட்ட போயிட்டு கண் கலங்கி அழுதுகிட்டே இந்த மாதிரி எனக்கு பூமிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகி முத்தழகு பார்த்த ஸ்வர்ணமும் முத்தழகு கிட்ட பேசாம நம்ம எல்லா உண்மையுமே சொல்லிடலாம், ஏன்னா இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு அவங்கள மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி முத்தழகுக்கும் பூமிக்கும் 2 வருஷத்துல என்னென்ன நடந்துச்சுன்ற எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அஞ்சலியோட கதையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி பூமி கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக இது வரைக்கும் என்னென்ன நாடகம்லாம் போட்டாங்க, அதனால முத்தழகு பூமியும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது முதற்கொண்டு இப்போ அஞ்சலி பூமியை மறுபடியுமே கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இந்த வீட்டுல இருக்காங்கன்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான முத்தழகும் நீங்க சொல்றது எதையுமே என்னால நம்ப முடியல, அதே சமயம் நம்பாம இருக்கவும் முடியல. அது மட்டும் இல்லாம சொல்றது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது பூமிக்கும் எனக்கும் நடுவுல அந்த அஞ்சலி தான் குறுக்க இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. ஆனாலும் நான் இப்படி ஞாபகங்களை மறந்து இருக்கிறது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு பூமியோட மனநிலைமையை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட பூமிக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் கொஞ்ச நேரத்திலேயே ஒருவேளை எனக்கு எல்லா ஞாபகமும் மறந்துருச்சுன்னா என்ன, எப்படி இங்க இருக்கவங்க யாருமே இவ்வளோ நாளா கண்டுக்காம என்னோட அம்மா வீட்லயே விட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஸ்வர்ணமும் இந்த மாதிரி முத்தழகு இந்த வீட்டை விட்டு பூமி கூட சண்டை போட்டுட்டு போனதை பத்தி சொன்னா கண்டிப்பா அவங்க மறுபடியுமே நடந்த விஷயத்துக்காக பூமி மேல கோவப்பட வாய்ப்பு இருக்கு, அதனால இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தாமதமா சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட இப்போதைக்கு என்கிட்ட இதுக்கு மேல எதுவும் கேட்காத, ஏன்னா இன்னும் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைகள் நிறையவே இருக்கு, ஆனா அது எல்லாத்தையுமே ஒரே நேரத்துல உன்கிட்ட சொன்னா உன்னோட உடம்புக்கும் உன்னோட மனசுக்கும் அது சரிப்பட்டு வராது, அதனால நான் நேரம் பார்த்து உங்ககிட்ட எல்லாத்தையுமே கண்டிப்பா சொல்றேன், ஆனா அது வரைக்கும் தயவு செஞ்சு பொறுமையா இரு. அது மட்டும் இல்லாம நீ பழைய முத்தழகா மாறி இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன், ஏன்னா இந்த வீட்டுல நீ அவ்வளோ கெத்தா இருந்த, ஸோ இதுக்கப்புறமா அந்த அஞ்சலி உன்னை இந்த வீட்டோட வேலைக்காரி மாதிரி நடத்தினா அவளுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும், ஏன்னா இந்த வீட்டோட உரிமையான மருமகன் நீ மட்டும்தான், அது மட்டும் இல்லாம பேச்சையுமே உன்னதான் இந்த வீட்டோட மருமகளா ஏத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் இவ்வளோ நாளா நம்ம பூமியை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு வருத்தப்பட்டு இதுக்கப்புறமா நம்ம தான் அவங்கள சந்தோஷமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட எனக்கு நீங்க இந்த உண்மை எல்லாத்தையுமே சொன்ன விஷயத்த தயவு செஞ்சு யார்கிட்டயுமே சொல்லாதீங்க, குறிப்பா பூமி கிட்ட கூட சொல்லிடாதீங்க, ஏன்னா நான் இவ்வளோ நாளா செஞ்சுட்டு இருந்த தப்பை திருத்திக்கணும்னு நினைக்கிறேன், அதை மட்டும் இல்லாம எல்லா உண்மையும் தெரிஞ்சு என்னை இந்த வீட்டுல வேலைக்காரியா நடத்திட்டு இருந்த அத்தனை பேருக்கும் நான் பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவையும் அஞ்சலியையும் மனசுல வச்சுட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு பழைய முத்தழகா மாறிட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்ட ஸ்வர்ணமும் அவங்க கிட்ட சரிமான்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே முத்தழகு இதுக்கப்புறமா தான் என்னோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து செம்ம கெத்தா கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி முத்தழகு பழைய முத்தழகா மாறி போறதை பார்த்த ஸ்வர்ணமும் மனசுக்குள்ளேயே நான் பாதி உண்மையை சொன்னதுனாலதான் முத்தழகு இன்னுமே இந்த வீட்டுல இருக்க சம்மதம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம இப்போ அவளுக்கு எதிராக இருந்தவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கா. ஆனா நான் ஒருவேளை அவகிட்ட மட்டும் மீனாட்சியையும் சரவணனையும் பத்தின உண்மையை மட்டும் சொன்னா கண்டிப்பா அவ வேற எந்த விதமான கேள்வியும் கேட்காம இந்த வீட்டை விட்டு இதுக்கு முன்னாடி எப்படி போனாலும் அதே மாதிரி போயிடுவாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறது மட்டும் இல்லாம கண்மூடி அந்த கடவுள்கிட்ட தயவு செஞ்சு இந்த பிரச்சனை எல்லாமே சீக்கிரமா நீங்க தீர்த்து வச்சிருங்க, இதுக்கப்புறமா பூமியும் முத்தழகும் சேர்ந்து கூடிய சீக்கிரம் சந்தோஷமா வாழணும், அது மட்டும் இல்லாம தன்னோட குழந்தைய பிரிஞ்சிருக்க முத்தழகு தான் குழந்தைகிட்ட சீக்கிரமா சேரணும்னு சொல்லிட்டு சரவணனை யோசிச்சு பார்த்துட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்க. இன்னொரு பக்கமும் இந்த விஷயத்த மீனாட்சிக்கே சொன்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. ஏன்னா ரெஜினா வீட்டுல இருக்க மீனாட்சியோ கொஞ்சம் கொஞ்சமா ரெஜினாவுக்கு நிறையவே தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க விடாம அழுது ரெஜினாவை செம்மையா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால கொஞ்சம் கூட பொறுக்க முடியாத ரெஜினாவும் அஞ்சலிக்கு கால் பண்ணி தயவு செஞ்சு இந்த மீனாட்சியை உன் கூட கூட்டிட்டு போயிட்டு, என்னால இவளை சமாளிக்கவே முடியல, இவ ஏதோ பண்றதை பார்த்தா என்ன பழி வாங்குற மாதிரியே தெரியுது, ஏன்னா இவ எனக்கு அவ்வளோ மைண்ட் டார்ச்சர் கொடுக்குறா, சொல்லப்போனா என்னால இவளை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியா கூட இருக்க முடியலன்னு சொல்லிட்டு மீனாட்சி அவங்கள பாடா படுத்தி எடுக்கிற விஷயத்த அஞ்சலி கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி, அம்மா தயவு செஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் மீனாட்சியை பாத்துக்காங்க, ஏன்னா முத்தழகு இந்த வீட்டுல இருக்கா, அவ மட்டும் ஒருவேளை தன்னோட குழந்தைய பார்த்துட்டானா கண்டிப்பா தாய் பாசத்தால மத்த ஞாபகங்கள் அவளுக்கு மறுபடியுமே வர வாய்ப்பு இருக்கு, அதனால நான் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல இருந்து முத்தழக விரட்டி அடிக்கிற வேலையை பாக்குறேன், ஒருவேளை அவ இந்த வீட்டை விட்டு போயிட்டானா அடுத்த நிமிஷமே நான் மீனாட்சியை இங்க தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம ரொம்பவே கடுப்பாகி போன் காலை கட் பண்ணிடவே உடனே இதனால அஞ்சலியை ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தழகு இவ்வளவு நாள் பூமியை தான் தெரியாதனமா கஷ்டப்படுத்திட்டுன்றதை யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறமா அவங்கள நம்ம ரொம்பவே நல்லா பாத்துக்கணுன்றதுக்காக அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காஃபி எல்லாம் போட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்க பூமி கிட்ட எவ்வளவு உரிமையா பேசுனாங்களோ அதே மாதிரி பேச ஆரம்பிக்க அப்போ திடீர்னு முத்தழகு மாறினதை நல்லா உணர்ந்த பூமியும் ரொம்பவே ஆச்சரியத்தோட முத்தழகு கிட்ட, என்ன முத்தழகு இன்னைக்கு உங்களோட மூடு ரொம்பவே நல்லா இருக்கு போல, என்கிட்ட நல்லா பழகுறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் பூமி கிட்ட தனக்கு இதுக்கு முன்னாடி அவங்க கூட என்ன உறவு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த வெளிப்படையா சொல்லாம அவங்க கூட பழையபடி பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அதை பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் இதுக்கப்புறமா உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி எப்படி பேசணும்னோ அதே மாதிரி தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ற மாதிரி கையை கொடுத்து இதுக்கப்புறமா நம்ம பழையபடி ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமியுமே ரொம்பவே சந்தோஷப்பட முத்தழகுமே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்படி போகும்போது ஸ்வர்ண முத்தழகு கிட்ட சொன்ன உண்மைகள் எல்லாமே அவங்களோட ஞாபகத்துல இருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழைய ஞாபகங்கள் திரும்பி வர ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அது கிளியரா வராததுனால அவங்க ரொம்பவே தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதே சமயம் அங்கிருந்து ரூம்குள்ள இருந்து வெளியே வந்த அஞ்சலியோ முத்தழகு இந்த மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு அவங்கள மறுபடியுமே கொஞ்சம் கிண்டல் பண்ணி கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட, என்ன முத்தழகு வீட்டுல வீட்டு வேலை எல்லாத்தையுமே ரொம்பவே கம்மியா செய்றீங்க போலயே, இங்க ஃப்ரீயா வந்து நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் அஞ்சலி கிட்ட ஸ்வர்ணம் இதுக்கு முன்னாடி அவங்கள பத்தி சொன்ன எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அவங்க மேல ரொம்பவே கடுப்பா இருந்தாலும் அந்த கோபத்தை அஞ்சலி கிட்ட வெளிப்படையே காட்டாம அவங்கள அவாய்ட் பண்ண தான் ட்ரை பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அஞ்சலி மேல அவ்வளோ ஆத்திரம் வருது. இருந்தாலும் அந்த ஆத்திரத்தை வெளிப்படுத்தினா கண்டிப்பா அஞ்சலி ரொம்பவே நார்மலா ஹேண்டில் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம சமயம் பார்த்து தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சரியான ஆப்பை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியாகவே நான் வேலையை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போக, ஆனால் அஞ்சலியை மறுபடியுமே முத்தழகு வம்பிழுக்க ட்ரை பண்ண, ஆனால் முத்தழகும் செம்ம கெத்தோட இதுக்கப்புறமா என்ன வம்பிழுக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அவ்வளோதான், பழைய முத்தழகை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள செம்ம டெரராக மிரட்ட உடனே இதை பார்த்துட்டு ஷாக்கான அஞ்சலியோ அப்படி ஸ்டன் ஆகி போய் நின்றுட்டு இருக்கா. ஆனால் கெத்தாங்கிறது கிளம்புன முத்தழகு மனசுக்குள்ளேயே இதுக்கப்புறமா தான் இந்த முத்தழகோட ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிக்க, அப்போ கரெக்டாக எலியே தன்னோட வலையில வந்து சிக்கிற மாதிரி பாண்டியம்மா முத்தழகு கிட்ட வந்து மறுபடியுமே அவங்களோட அதிகாரத்தை காட்டுறதுக்காக அவங்கள அது சமைச்சுதான் இது சமைச்சுதான் சொல்லிட்டு டார்ச்சர் பண்ண, அப்போ இதை பொறுக்க முடியாத முத்தழகோ பாண்டியம்மா கிட்ட செம்ம டெரரா என்னால் இது எல்லாத்தையுமே சமைச்சு தர முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட பாண்டியம்மாவும் ஏ இந்த வீட்டோட வேலைக்காரி நீ, அதனால நான் சொல்றது எல்லாத்தையுமே நீ செஞ்சுதான் ஆகணும், ஒரு வேளை நீ அதை பண்ணலை உன்னோட கடன் ஞாபகம் இருக்குல்ல, நான் மட்டும் பேச்சுக்கிட்ட உன்னை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் போதும் அவ்வளோதான் உன்னோட சீட்டே காலி ஆகிடும், அது மட்டும் இல்லாமல் நீ கொடுத்த கடனுக்கு வட்டி மேலே வட்டியும் வாங்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லிட்டு பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்த. ஆனால் அசராத முத்தழகோ பாண்டியம்மாவை செம்மையை கிண்டல் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் உங்களோட உடம்புக்கு கெடுதலன்றதுக்காக தான் நான் சமைச்சு தர மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் ஒருவேளை நீங்கள் சொன்னது எல்லாத்தையுமே நான் சமைச்சு தரணும் நீங்கள் ஆசைப்பட்டு கண்டிப்பாக நான் அதை பண்ண தயாராக தான் இருக்கேன். ஆனால் என்ன நான் சமைச்சு தரது எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட உடம்புல ரொம்ப பெரிய பிரச்சனை வந்து சீக்கிரமாக நீங்கள் இந்த வீட்டை விட்டே போகிற நிலைமை கூட வந்துடலாம், அதாவது வீட்டை விட்டு வெளியே இல்லை மேலே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண உடனே இதை கேட்டுட்டு ஒரு பக்கம் பாண்டியம்மா முத்தழகு மேலே கோவப்படுற மாதிரி வந்தாலும் இன்னொரு பக்கமும் முத்தழகு சொல்றதும் கரெக்டு தான் சொல்லிட்டு சரி சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், நான் அப்புறமா என்ன வேணுன்றத உங்ககிட்ட சொல்லி அனுப்புறேன், அது எல்லாத்தையுமே நீ செஞ்சுவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கெத்த கிளம்ப. ஆனால் முத்தழகும் மனசுக்குள்ளேயே பரவாயில்லையே நமக்கு ஒவ்வொருத்தரையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றது பரவாயில்லையே நமக்கு ஒவ்வொருத்தரையுமே எப்படி சமாளிக்கின்றது இயற்கையாகவே வருதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக யோசிச்சு பார்த்துட்டு கிச்சனை விட்டு வெளியே வரும்போது அப்போ அவங்களுக்கு செம்மையாக ஷாக் கொடுக்குற மாதிரி வாசல்ல ரெஜினா மீனாட்சியோட வந்து நிற்க, அப்போ ரெஜினா கையில இருக்க மீனாட்சியை பார்த்த உடனேயே முத்தழகு ரொம்பவே எமோஷனல் ஆகி அவங்களையே அறியாம ரெஜினா கையில இருக்க மீனாட்சியை வாங்கிட்டு அவங்கள செம்மையா கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பதறி போன ரெஜினாவும் ஒரு வேளை இவளுக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, அப்ப கரெக்டா அங்க வந்த பூமியும் முத்தழகு எப்படி பண்றதை பார்த்துட்டு ஷாக்காக தான் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ எதர்ச்சியா கீழே இறங்கி வந்த அஞ்சலியுமே முத்தழகு கையில மீனாட்சி இருக்கிறத பார்த்துட்டு பதறி போய் ஓடி வந்து முத்தழகு கையில இருக்க மீனாட்சியை பிடுங்கிட்டு அவங்க கிட்ட செம்மையா சண்டை போட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம என்னோட பொண்ணை தூக்குறதுக்கான அனுமதியை உங்களுக்கு யார் கொடுத்தது, என் பொண்ணை தொடுற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி அவங்களோட ரூமுக்கு போக பின்னாடியே ரெஜினாவும் கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம போற ரெஜினாவும் முத்தழகு ரொம்பவே ஷாக்கா பார்த்துட்டு போக இதை பார்த்தா முத்தழகு இன்னுமே ரொம்பவே குழப்பமடைஞ்சு நான் எதுக்காக அந்த குழந்தைய தூக்க போனேன், அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய பார்க்கும்போது ஏதோ எனக்கு ரொம்பவே பழக்கப்பட்டவங்க மாதிரி தெரியுது, அதுக்கும் மேல அந்த குழந்தைய பார்த்த உடனேயே எனக்கு பாசம் என்னையே அறியாமையே அதிகமா வெளிப்படுதுன்னு சொல்லிட்டு உடனடியே இதை பத்தி கேட்கறதுக்காக ஸ்வனத்துக்கிட்ட போக, அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க உண்மையுமே முத்தழகு மீனாட்சியை பார்த்த உடனேயே அவங்களோட பாசம் வெளிப்படுற மாதிரி கண்டிப்பா அவங்களோட பையனான சரவணனை பார்த்தா இதை விட அதிகமாக தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கும் மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக தனத்துக்கு கால் பண்ணி சரவணனை கூட்டிட்டு வீட்டுக்கு வர சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த பக்கமும் ஸ்வர்ணத்துக்கிட்ட போயிட்டு முத்தழகு இந்த மாதிரி மீனாட்சியை பார்த்த உடனேயே தன்னோட மனசுக்குள்ள ஏற்பட்ட மாறுதலை பத்தி பேச உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமும் மனசுக்குள்ளேயே ஐயோ நான் முத்தழகு கிட்ட எப்படி மீனாட்சி பூமிக்கும் அஞ்சலிக்கும் பிறந்த குழந்தைன்ற விஷயத்த சொல்றது, ஒருவேளை அதை மட்டும் சொன்னா கண்டிப்பா அவ மனசுடைஞ்சு போய் மறுபடியுமே இதுக்கு முன்னாடி இந்த வீட்டு விட்டு எப்படி வெளியே போறேன்னு தப்பான முடிவெடுத்தாலும் அதே தான் இப்பவும் எடுப்பான்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம நின்றுட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா தனோ பூமி சொன்னதுக்காக சரவணனை கூட்டிட்டு பேச்சோட வீட்டுக்கு வர அப்போ சரவணனை தனத்தோட கையில பார்த்த முத்தழகோ இதுக்கு முன்னாடி மீனாட்சி கிட்ட ரியாக்ட் பண்ண மாதிரி சரியா ரியாக்ட் பண்ணாம அவங்க கிட்ட ரொம்பவே நார்மலா பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம சரவணனை பார்த்து ரொம்பவே சாதாரணமா தான் ரியாக்ட் பண்றாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமானத பூமியுமே இதுக்காக மீனாட்சி கிட்ட முத்தழகு வேற மாதிரி நடந்துக்கிறாங்க, சரவணன் கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா சரவணனை பார்த்த உடனே தானே அவங்களுக்கு தாய்ப்பாசம் வரணும். ஆனா இது எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட யோசிச்சுட்டு எதுக்கும் மீனாட்சியை முத்தழகு கிட்ட கொடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறமா சரவணன் பத்தின ஞாபகம் வந்தாலும் வரலான்னு சொல்லிட்டு மீனாட்சியை வாங்குறதுக்காக அஞ்சலியோட ரூமுக்கு போகும்போது அப்போ கரெக்டாக ரெஜினா கிட்ட அஞ்சலி இந்த மாதிரி எதுக்காக மீனாட்சி இங்கே கூட்டிட்டு வந்தீங்க, அந்த முத்தழகு மட்டும் மீனாட்சியை பார்த்துடவே கூடாதுன்றதுக்காக தான் அவளை உங்ககிட்ட கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா அவ அவளோட பொண்ணை பார்த்துட்டானா ஒருவேளை அவளோட பழைய ஞாபகங்கள்லாம் திரும்பி வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பேச உடனே இதை கேட்டுட்டு பூமி செம்மையா ஷாக் ஆயிட்டு என்ன மீனாட்சி முத்தழகோட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட நின்றுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா அஞ்சலி ரெஜினா கிட்ட பேசுனது மூலியமாவே பூமி முத்தழகோட பொண்ணு தான் மீனாட்சின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் இதுக்கப்புறமா அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக பூமி அடுத்து என்னென்னலாம் பண்ண போறாங்க, அது மூலயமா அஞ்சலி எப்படியெல்லாம் மாட்டிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சியை பார்த்த உடனேயே பாசத்தால் ஓடி வந்த முத்தழகுக்கு எப்போதான் மீனாட்சி தன்னோட பொண்ணுன்ற உண்மை தெரிய போகுது, அவங்களோட ஞாபகங்கள்லாம் எப்போ திரும்பி வரப்போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.